ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி முக்கியமான ராசி. காலபுருஷ சக்கரத்தின் அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம். ஆத்மகாரன் சூரியனின் ஆட்சி வீடு. ஆத்ம உள்ளம் கொண்டவர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். சிம்மராசி நேயர்கள் வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி பேரோடு இருப்பாங்க, புகழோடு இருப்பாங்க. பெருமைக்கு சொந்தக்காரர்கள். யானை மாதிரி இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். இந்த வீடியோ பதிவில் சிம்ம ராசிக்கு வாழ்நாள் வாழ்ந்த நாட்களை காட்டிலும் பின்னாடி எப்படி இருக்கும் அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு பெருமை தான். ஏன்னா மனிதனாக பிறந்தவன் ஒரு நாள் வந்து இறப்பை சந்தித்து தான் ஆகணும். இறப்பில்லாத வாழ்க்கையே கிடையாது. சிம்ம ராசி தோன்றினால் புகழுடன் தோன்றுக. அது பிறக்கும்போதே ஒரு பேரும் புகழோடு தோன்றுவாங்க. ஒரு ஆளுமை அதிகாரம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், வைராக்கியம் இருக்கும். நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. தாய் தகப்பன் வந்து நல்ல ஒரு தைரியமான ஆளு இருப்பாங்க. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் எப்போயுமே நல்லாயிருக்கும், பேஸ்மெண்ட் நல்லாயிருக்கும். ஸ்ட்ரக்சரை வந்து இவங்க நல்லபடியாக எழுப்பிக்கணும். அது இவங்க கையில் தான் இருக்குது. ஸோ இறைவன் வந்து ஒரு நல்ல ஃபவுண்டேஷனையும் நல்ல ஒரு தளத்தையும் போட்டு கொடுத்துருவார். அதுக்கு மேலே எழுப்புகிற கட்டடத்தை வந்து இவங்க நல்ல முறையில் எடுத்து கட்டணும். இவங்களுக்கு வந்து பொதுவாகவே பார்த்தோம்னா இறப்பு காலம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, 12ஆம் இடம், 12ஆம் இடம் தான் மறைவு. அடுத்து 8ஆம் இடம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், அடுத்து 9ஆம் இடம். ஸோ 5 8 9 12. 5ஆம் இடம் குரு, 8ஆம் இடம் குரு, 9ஆம் இடம் செவ்வாய், 12ஆம் இடம் சந்திரன். ஸோ சூரியன், குரு, சந்திரன், செவ்வாய் இவங்க 4 பேர் தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிரகங்கள். குரு தனகாரகன், பொருள்காரகன். பொதுவாக இவங்க வந்து வாழ்நாளில் மற்றவங்க கொடுத்து உதவுவாங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள். சிம்மராசி. முன்னாள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா மக்களுக்காகவே மக்களுக்காகவே நான், மக்களுக்காக நான், மக்களோடு நான், மக்களுக்காகவே எல்லாமேன்னு தன் வாழ்க்கையை முடிச்சுட்டு போனாங்க. சொந்தமாக அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க சொந்தமாக யாரையும் அவங்க கொண்டாடலை, தனக்காகவே வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. சரி, உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா அவங்க சிம்மராசி மக நட்சத்திரம். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, சொல்லலாம். ஆனால் அட் ப்ரெசென்ட்டு வந்து நினைவில் நிற்கிறவங்கள சொன்னால் தான் டக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த அம்மா பேரை சொன்னேன். முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள். எதுக்கு சொல்ல வரேன்னா, பேரும் புகழும் வந்து இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். குரு 5ஆம் இடத்துக்குரியவன். ஸோ இவங்க வந்து பொதுவாகவே வந்து சிம்மராசினியர்கள் தன் காலத்துக்கு பின்னாடி தன் பேர் நிற்கணும்னா இவங்க பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு நல்லபடியாக செய்யணும், கோயில் குளத்துக்கு நிறைய செய்யணும், சொந்த பந்தத்துக்கு நிறைய செய்யணும், சொந்த பந்த விஷயத்தில் நல்ல இணக்கமாக இருக்கணும். அதுபோக வந்து 8ஆம் இடம், 8ஆம் இடம்னா என்ன? ஆயுள் தான், மறைபொருள். மறைந்த விஷயத்தை எதுவுமே வச்சக்கூடாது. இவங்க வாழ்க்கையில் எதுவும் மறைபொருள் இருக்கக்கூடாது. இவங்க வாழ்க்கை வந்து ஓப்பனாக இருக்கணும், திறந்த வெளி புத்தகமாக இருக்கணும். சரியா? அதனால் வாழ்க்கையில் எதுவுமே நீங்கள் மறைக்காதீங்க, எல்லாத்தையும் ஓப்பனாக வைங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழும் பேரும் கூடுதலாக இருக்கும் இறந்த காலத்துக்கு பின்னாடி பிற்காலத்தில். அடுத்து 9ஆம் இடம் பாக்கியம். பாக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு வாழ்நாளுக்கு பின்னாடி அவனுடைய பேரையும் புகழையும் சொல்கிறது 9ஆம் இடம் தான் பாக்கியம். செவ்வாய் வராரு. சகோதர வழியில் நல்லா பேணி காணுங்க. உடன் பிறந்த சகோதரர்களுக்கு நல்லா செய்யுங்க. சகோதரர் சகோதர குழந்தைகளுக்கு நல்லா செய்யுங்க. குறிப்பாக ஆண்கள், சகோதர வகையில் இருக்க ஆண்கள், சித்தப்பா மகன், பெரியப்பா மகன், அண்ணன் தம்பி இவங்களுக்கு நல்லா செய்யுங்க. சரியா நேர்களே? அவங்க கேட்காம இருந்தாலும் நீங்கள் வழியை போய் செய்யுங்க. இப்போ நான் என்னெல்லாம் சொல்கிறேன்னா, இவங்ககிட்டலாம் நீங்கள் நல்லா சகவாசம் வச்சு அவங்க வழியில் சில சிறப்பான காரியங்களை பண்ணீங்கன்னா உங்கள் பேர் நீடித்து இருக்கும். கோடிக்கணக்கெல்லாம் செய்ய வேண்டாம், லட்சக்கணக்கெல்லாம் செய்ய வேண்டாம். ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இப்போ இருந்தே செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பெரியப்பா மகன், சித்தப்பா மகன், அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா அன்பை பாராட்டுங்க, நல்லா செய்யுங்க. அப்படி செய்கிறதுனால உங்களுக்கு பிற்காலத்தில் நல்ல பேர் போல் அந்தஸ்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு பின்னாடி உங்கள் பேர் நிலைச்சிருக்கும். சரியா நேர்களே? இறந்த பின்னாடி உங்கள் பேர் நிலைப்பாக இருக்கும். நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து 12ஆம் இடம் சந்திரன். தாய்மார்களுக்கு நிறைய செய்யணும். சரியா? குழந்தைகளுக்கு நிறைய செய்யணும். குறிப்பாக கை குழந்தையோடு இருக்கிற தாய்மார்கள், நிறைய தாய்மார்கள் வந்து கை குழந்தையோடு இருப்பாங்க. 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளோடு இருப்பாங்க. அதில் கஷ்டப்படுறவங்களா பார்த்தா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த குழந்தைக்கு பால் வாங்கி கொடுங்க, அந்த குழந்தைகளுக்கு துணிமணி வாங்கி கொடுங்க, ரொட்டி வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஸோ தாய்மார்களுக்கு, கை குழந்தையோடு இருக்க தாய்மார்களுக்கு உதவி பண்ணுங்க. கணவனை இழந்த கைமீன்களுக்கு உதவி பண்ணுங்க. இப்படி நிறைய காரியங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படும். இதில் நான் ராசி பலன்லாம் சொல்லலை. ராசி பலம்னா வாழ்நாள் முழுக்க கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். சரியா? அஷ்டம சனி, அந்த சனி எல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது வரும் இது வரணும். ஆனால் வாழ்க்கையில் நமக்கு நிறைவுன்னு ஒன்று இருக்குது. பிறப்பு இறப்பு ரெண்டுக்கும் நடுவில் நடக்கிறது தான் வாழ்க்கையில். சரியா? ரெண்டு தான் முக்கியம். பஸ்ஸு ஆரம்பிக்கிறது ஒரு இடத்துல போய் நிற்குது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பஸ்ஸு என்ன சொல்லுவாங்க? டெர்மினல் வாங்க முடிகிற பஸ்ஸு டெர்மினல் ஆரம்பிக்கிறது முடியுது. அரைவல் டெர்மினல் முடிஞ்சு போச்சு. வர்றது போய் சேர்றது முடிஞ்சு போச்சு. அரைவல் அண்டு டெர்மினல், இதுதான் மனித வாழ்க்கை. அரைவ் பண்ணுறோம், வந்து சேர்றோம். டெர்மினல் போய் சேர்றோம், ஒரு இடத்துல வர்றோம், போய் சேர்றோம். இதுக்கிடையில் நடக்கிறதா எல்லாமே. சரியா நேர்களே? அதனால் நான் சொன்ன விதத்தில் நீங்கள் அந்த அமைப்பில் சில காரியங்கள் பண்ணி நல்லாயிருக்கும். கோயில் குருமார்களுக்கு உதவி பண்ணுங்கள். மதம் சார்ந்த துறவிகள், சான்றோர்கள், ஆண்டோர்களுக்கு உதவி பண்ணுங்கள். பள்ளிக்கூடத்துக்கிட்டு டீச்சருக்கு உதவி பண்ணுங்கள். அவங்க பேச்சை கேளுங்க, மரியாதை கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். குரு, செவ்வாய், சந்திரன் இந்த 3 பேருடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு பேரும் புகழையும் ஒரு அந்தஸ்தையும் கொடுக்கும். சரியா நேர்களே? போலீஸ்காரங்களை பார்த்தா மதிப்பு கொடுங்க, டாக்டர்களுக்கு மதிப்பு கொடுங்க, அவங்ககிட்ட சங்கல்பத்தை வளர்த்துக்கோங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி பண்ணுங்க. மனநிலை காப்பகத்தில் போய் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் சந்திரன் வீக்கானவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அயன சயன போகம் நல்லா இருக்கும், மோட்சசானம் வலுப்படும். கடைசி காலத்தில் நல்லபடியாக போய் சேரலாம். சரியா? நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா வாழ்கிறதுக்கு சொல்கிறதா இருந்தால் போகிறதுக்கு சொல்கிறான்னு. எல்லாம் ஒன்று தான், வாழ்க்கையில் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரியா? நான் வந்து பிரியாணி தான் சாப்பிடுவேன், பழைய சோறு சாப்பிட மாட்டேன்னு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் சாப்பிடணுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். கண்டதை தெரிந்துக்கிட்டால் பண்டிதன் ஆகலாம். ஓகே, வேறு என்ன சார் சிம்ம ராசிக்கு அப்படின்னா, சிம்ம ராசிக்கு அப்படி பார்த்தோம்னா இவங்க எந்தெந்த விஷயத்தில் எப்படி அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இதெல்லாம் இவங்க செஞ்சிட்டாங்கன்னா பிற்காலம் நல்லாயிருக்கும், வாழ்நாளுக்கு பின்னாடி பேர் நிலைத்திருக்கும். பொதுவாக சிம்ம ராசினியர்கள் இருக்கிற இடத்த ஆள தொடங்கிடுவாங்க. அது எப்படின்னா, ஆளுமை அதிகாரம் இருக்கும். ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அதிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. சரியா? அந்த இடத்த நிர்வாகம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இவங்க பின்னாடி நல்ல ஒரு பேர் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கணும். எந்த இடத்துல போனாலும் சரி சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, நிர்வாக பொறுப்பில் இருக்கணும். அதுபோக வந்து எல்லாத்தையும் வழி நடத்துகிற திறமை இருக்கும். லீடர்ஷிப் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த லீடர்ஷிப்பை உருவாக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு லீடர்ஷிப்பை உருவாக்கிறீங்களோ பிற்காலத்தில் உங்கள் பேர் பேசப்படும். அடுத்து வந்து இதெல்லாம் ஜெயலலிதா அம்மா செஞ்சிச்சு. அந்த அம்மாவுக்கு ஆளுமையும் இருந்தது, லீடர்ஷிப்பும் இருந்தது. எம்ஜிஆர் விட்டு போன கட்சியை 33 வருஷம் காத்துச்சு. எம்ஜிஆர் வந்து 87 போய் சேர்ந்துட்டாரு. அது பின்னாடி கட்சி ரெண்டாக உடஞ்சி போச்சு, கண்ணா பின்னான்னு போச்சு. இந்த அம்மா தான் எல்லாம் ஒழிச்சு சேர்த்து ஒன்று சேர்த்து கடைசி வரைக்கும் காப்பாத்துச்சு. இப்போ அந்த அம்மா போன பின்னாடி கட்சி 7 துண்டாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், இதில் ஒளிவு மறைவுலாம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி அந்த கட்சி வந்து 4 பிரிவாக பிரிஞ்சு கிடக்கு. ஏன்னா அந்த அம்மாவோட ஆளுமை யாருக்கும் வரல. அந்த அம்மாவோட ஆளுமை, சிம்மராசியை சேர்ந்த அந்த அம்மாவோட ஆளுமை யாருக்கும் வரல. இது ஊர் எறிஞ்ச உண்மை. இதில் சொல்கிறதுக்காக ஒன்றும் தயக்கம் இல்லை. அதனால நீங்கள் என்றைக்குமே ஒரு லீடர்ஷிப்பையும் வச்சுக்கோங்க, ஆளுமையும் வச்சுக்கோங்க. அதுபோக நீங்கள் மறைந்தாலும் மறக்க முடியாத சில அடையாளத்தை விட்டுட்டு போங்க. சரியா? நீங்கள் போய் சேர்ந்தாலும் பின்னாடி வந்து இதை வச்சு அந்த பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும், உங்கள் பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் இருக்கும்போதே சில நல்ல காரியங்களை பண்ணணும், நல்ல காரியங்களை செய்யணும், நல்ல காரியங்களுக்கு உதவி பண்ணணும், நீடித்து இருக்கணும். சரியா? அதெல்லாம் செய்யணும். ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை சொன்ன மாதிரி உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி சில நல்ல காரியங்களை நீங்கள் செஞ்சுட்டு போகணும். ஊருக்கு செஞ்சாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு செஞ்சாலும் சரி, சொந்த பந்தத்துக்கு செஞ்சாலும் சரி, வெகுஜன மக்களுக்கு செஞ்சாலும் சரி, இதெல்லாம் செஞ்சுட்டு போனீங்கன்னா இறந்த பின்னாடி உங்கள் பேர் நிற்கும். இருந்தாலும் மறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஸோ உங்களை போல யாருன்னு ஊர் சொல்லும். சரியா? அதுக்கு செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா நேர்களே? இதெல்லாம் மனித வாழ்க்கையில் முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே மனிதன் இதெல்லாம் தேட ஆரம்பிச்சிருவான். சரியா? அதனால் சிம்மராசி நேயர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நல்ல பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாழ்க்கையில் கொண்டு வரணும். சரியா? ஆளுமை இருக்கணும், அதிகாரம் இருக்கணும், லீடர்ஷிப் இருக்கணும், பிறருக்கு உதவி பண்ணணும், சில காரியங்களை செஞ்சுட்டு போகணும், நம்ம காலத்துக்கு பின்னாடி நல்லா இருக்கணும். அதுபோக வந்து உங்களுக்கு வசீகரம் இருக்கும், இயல்பாகவே வசீகரம் இருக்கும், மற்றவங்களை ஈர்க்கிற வசீகரம் இருக்கும். அதை நீங்கள் வளர்த்துக்கணும். இப்போ நடைமுறையில் இருக்கிறவங்களாம், கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களாம் ஒரு ஈர்ப்பு சக்தியை வளர்த்துக்கணும், வசீகரத்தை வளர்த்துக்கணும். அதுக்கு சில கருணை உள்ளே இருக்கணும், வள்ளல் தன்மை இருக்கணும். வள்ளல் தன்மை இருந்தால் தான் எல்லாமே கைகூடி வரும். கஞ்ச பிசுனாரியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொடுத்து உதவணும். தனக்கு போக தான் தார்மம், தனக்கு போனால் தான் தானம். நீங்களும் வச்சுக்கோங்க, மற்றவங்களும் கொஞ்சம் உடத்து கொடுத்து உதவுனீங்கன்னா உங்கள் மேலே ஒரு கருணை, ஈகை, இறக்கம் வரும். அதனால் நீங்கள் வசீகரிக்கப்படுவீங்கள், எல்லாம் உங்களை சுற்றி நிற்கும். சரியா நேர்களே? அதுபோக வந்து உங்களுக்கு கூடுதலாக பார்த்தோம்னா உங்களுக்கு நீங்கள் உருவாக்குற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னு நீங்கள் ஒரு காரியத்தை உருவாக்குறீங்கன்னா அது நீடிச்சிருக்கும். சில பேர் சில விஷயத்தை உருவாக்குவாங்க, முடிச்சுட்டு போக மாட்டாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க, அரை வரை விட்டுட்டு போயிடுவாங்க. அது கேப்பாரிண்டி கிடக்கும். இன்றைக்கி நிறைய பார்க்குறோம், நிறைய பில்டிங் பாருங்கள், பில்டிங் ஆரம்பிச்சிருப்பாங்க, அப்படியே விட்டுருவானுங்க. வருஷ கணக்காக அந்த பில்டிங் வேலை முடியாமல் அப்படியே கிடக்கும். அது ஆறு ஆரம்பிக்க வச்சாங்க, எவன் முடிக்க போகிறான்னு தெரியாது, அது மாதிரி ஆகி போயிடும். அதனால் நீங்கள் ஆரம்பிக்கிற வேலையெல்லாம் உங்கள் காலத்தில் முடிஞ்சு போயிடும்.
அதுபோக நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் ஆர்வமாக இருக்கணும். அந்த ஆர்வத்தை வளர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் இல்லைன்னா அதில் செய்யாதீங்க. அரை மனசாக காமனசாக செய்யாதீங்க. தயவுசெய்து சிம்மராசி நேயர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஆர்வமான விஷயத்தில் செய்யுங்க. அரை மனசில் கா மனசில் அரை உரையாக மனசை வச்சுட்டு செய்யாதீங்க. மனமும் உடலும் ஒத்து போகணும். சிந்தனை செயலும் ஒத்து போனால் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒருத்தர் நினைக்க முடியும், வாழ்நாளுக்கு பின்னாடி நல்ல பேரை வாங்க முடியும். அதுபோக நேயர்களே வந்து வடுக்கள் காயங்களை வந்து வலிமையாக்கணும். வடுக்களை வந்து வலிமையாக்கணும். உங்களுக்கு நிறைய காயங்கள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். அதெல்லாம் தடவிட்டு போயிட்டே இருக்கணும். ஜெயலலிதா வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்கள் நடந்துச்சு. அந்த மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கை வந்து ஒரு பெரிய மாயாஜாலம் தான். தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை வந்து ஒரு திரை போட்ட கண்ணாடி மாதிரி தான், திரை போட்ட சிலை தான். சரியா? ஊரறிஞ்ச உண்மை தான் அது. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு பொது சேவையில் மக்களுக்காக நிறைய துண்டு ஆட்டுச்சு. அது மாதிரி நீங்கள் வந்து உங்களை வடுக்கெல்லாம் வந்து வலிமையாக மாற்றிக்கணும். அதே மாதிரி நீங்கள் பழகுற ஆளுக்கிட்ட வந்து ஒரு வலிமையான தோற்றத்தை விட்டு செல்வீங்க. யார்கிட்ட பழகினாலும் சரி, உங்களை பற்றி உங்கள் காலத்துக்கு பின்னாடி அதை நினச்சி பார்க்கும்போது, ஆஹா அவர் பயங்கரமான ஆளுங்க, நல்ல மனுஷன், எந்த ஒரு காரியத்தையும் கரெக்டாக செய்வார் அப்படின்னு ஒரு தோற்றம் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் நீங்கள் வந்து யார்கிட்ட பழகினாலும் சரி ஒரு கிரிப்பாக பழகுங்க, ஒரு இறுக்கமாக பழகுங்க. சரியா? அதை வந்து இப்பயே வளர்த்துக்கோங்க. உங்கள் காலம் உங்கள் கேரியர் முடிஞ்சிட்டு போகும்போது உங்களோட பேர் பேசப்படும்னா உங்களை பற்றிய சிந்தனைகள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கும். சரி நேயர்களே, அதுபோக நீங்கள் பொதுவாகவே சக்தி உள்ளுணர்வு கொண்டவர்கள். உடம்புல வந்து ஒரு சக்தி இருக்கும். அந்த உள்ளுணர்வு சொல்லும், ஒரு சக்தி உனக்கு இருக்குது, அதை வெளியே கொண்டு வா அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த சக்தியை கண்டுபிடிங்க. அந்த சக்தி எதை நோக்கி போகுது? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் சக்தி இருக்கும். சக்தின்னு ஏன்னா ஆற்றல் தான், அது இன்னொரு பேர் திறமை. சரியா? திறமை தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயத்தில் திறமை இருக்கும். அந்த திறமை எதில் இருக்குன்னு கண்டுபிடிங்க. சிவில் இன்ஜினியராக இருப்பார். சில பேருக்கு வந்து ஃபீல்டு ஒர்க் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும், சைட்டில் போய் சூப்பர்வைசன் பண்ணுறதுக்கு. சில பேருக்கு டிராயிங் போடுறதுல ஆசையாக இருக்கும், சில பேருக்கு டிசைன் பண்ணுறதுல ஆசையாக இருக்கும், சில பேருக்கு குவான்டிட்டி சர்வே பில்லிங் எடுக்கிறதுல ஆசையாக இருக்கும், சில பேருக்கு கன்சல்டிங் பண்ணுறதுல ஆசையாக இருக்கும். ஸோ ஒரு ஃபீல்ட்லேயே வந்து நிறைய செக்ஷன் இருக்கும். சரியா? நிறைய நிறைய பிரிவுகள் இருக்கும். அது எந்த பிரிவில் உங்கள் திறமை அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு சிவில் இன்ஜினியர் சொன்னேன். மருத்துவத்தில் இருக்குது, நிறைய இருக்குது. சரியா? எல்லா ஃபீல்டுலையுமே அந்த படித்த படிப்பில் நிறைய பிரிவுகள் இருக்கும் வேலைவாய்ப்பில். அதில் எதில் உங்கள் திறமை இருக்குது, உங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆர்வம் இருக்குது, அதை வந்து வகுத்துக்கோங்க. அதில் ஒரு இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து நல்ல விஷயங்கள் வந்து நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பின்னாடியும் பேரை சொல்லும். நல்ல விஷயத்தை செய்யுங்க, நல்ல காரியங்களை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அடுத்தடுத்து சாதனையை நோக்கி போகணும். நீங்கள் சிம்மராசியில் பிறந்தது சும்மா கிடையாது. சூரியன் ஆதிபத்திய விசேஷம், ஆத்மகாரகன் இருந்தாலுமே சாதனை தலைவனாக இருக்கணும். சாதனை தான் ரொம்ப முக்கியம். சோதனைகள் நிறைய வரும். சோதனைகளெல்லாம் சாதனைகளாக மாற்றணும். சரியா நேர்களே? துன்பங்களெல்லாம் தொடச்சிட்டு அதை ஏணிப்படிகளை மாற்ற வேண்டும். சரியா? படி படிகள் வாழ்க்கையில் வந்து வழிகள் தான் படிகள். சரியா? ஒரு அடி வாங்கினா தான் ஒரு படி ஏற முடியும். ஸோ அடி வாங்கி அடி வாங்கி படிகளை ஏறணும். ஸோ வழிகளை வாங்கி வழிகளை தாங்கிட்டு சாதனையில் படைகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக திட்டமிட்டு கடினமாக இருப்பீங்க. திட்டமிடுதலில் வந்து நல்ல கெட்டிக்காரனாக இருப்பீங்க, கடினமாக உழைப்பீங்க. ஏன்னா சூரியன் அடுத்து செவ்வாய் 4 9 கூடையவன், சுகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் வர்றதுனால நல்லாயிருக்கும். அதுபோக 6 கூடையவன் சனி பகவான், 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம், 6ஆம் இடம் சனி பகவான் வர்றதுனால எந்த ஒரு வேலையும் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. திட்டமிட்டு கரெக்டாக பிளானிங் பண்ணி செய்வீங்க. அது நல்ல விதமாக பாடப்படுகிறது. 3ஆம் இடம் சுக்கிரன், நல்ல பிளானிங் பண்ணுவீங்க, திட்டம் போடுவீங்க, கலை உணர்வு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே கலை உணர்வோடு திட்டம் போடுவீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு உள்ள அபிவிருத்தமான குணாதிசயங்கள். அதெல்லாம் இப்போ நான் கொண்டு வரேன் நான். இதெல்லாம் நீங்கள் இந்த குணாதிசயன்படி நீங்கள் செய்யணும். நீங்கள் வந்து சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தை பிறந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, இதெல்லாம் பொது பண்புகள். சரியா? இதுபடி நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழும் நாளும் நல்லாயிருக்கும், வாழ்க்கைக்கு பின்னாடியும் உங்கள் காலம் உங்கள் நல்லாயிருக்கும், உங்கள் பேர் நல்லாயிருக்கும். சரியா? வாழ்க்கைக்கு பின்னாடி உங்கள் பேர் பேசப்படும். வேறு என்ன சார் சிம்ம ராசிக்கு என்ன நிறைய விட்டுட்டு இருக்கீங்களே, அளந்து விட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உள்ளதை தான் சொல்கிறேன், அப்சர்வேஷன் தான். சரியா? நிறைய இருக்குது வேத ஜோதிடத்தில் ஒரு ராசியை பற்றி நிறைய தகவலாக சொல்லலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, எதை ரசிப்பாங்க, எதை ரசிக்க மாட்டாங்க, எதை வெறுப்பாங்க, எதை வெறுக்க மாட்டாங்க, என்ன வேலை பார்ப்பாங்க, எந்த தொழில் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம். பெரிய ஜோதிடம் ஒரு கடல். ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரியா நேயர்களே? இருந்தாலும் நான் சுருக்கமான சில விஷயத்தை சொல்லிவிட்டு வீடியோ முடிக்கிறேன். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து மன உறுதி இருக்கும். சரியா? மன உறுதி இருக்கிறதுனால எதையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக செஞ்சுவீங்க. நின்ன இடத்துல நிலைக்கணும், ஸ்திரம் இருக்கணும். ஏற்கனவே சிம்ம ராசி ஒரு ஸ்திர ராசி. ஸ்திரம்னா என்ன? நிலைக்கிறது, ஸ்திரத்தன்மை. ஸ்திரத்தன்மை கொண்டு இருக்கிறதுனால மன உறுதியில் நல்லா இருப்பீங்க. மன உறுதியோடு நீங்கள் செஞ்சு விட்டு போட்ட காரியங்கள் காலங்கடந்து நிற்கும். சரியா? உங்கள் காலம் முடிஞ்சு ஒரு 200 வருஷத்துக்கு நிற்கும். அது மாதிரி அமைப்பெல்லாம் ராசிக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அது மாதிரி காரியத்தில் ஈடுபடுங்க. வணிகம் நல்லாயிருக்கும். வியாபாரம் வணிகம்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வியாபாரம் வணிகத்தில் நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செய்யுங்க. நீங்கள் செஞ்சு விட்டு போனாலுமே உங்கள் பேரங்காலத்தில் அந்த வியாபாரம் வரும். நீங்கள் உங்களுக்கு பின்னாடி உங்கள் மகன், மகனுக்கு பின்னாடி பேரன், பேரனுக்கு பின்னாடி அவனோட பேரன், பரம்பரை பரம்பரையாக அந்த வியாபாரம் வணிகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்க அந்நேரம் சொல்லுவாங்க, அந்த ஆஃபீஸ் ரூமில் போட்டா போட்டிருப்பாங்க, உங்கள் போட்டா இருக்கும், எங்கள் தாத்தா தான்ப்பா இந்த கம்பெனி ஆரம்பித்தார், இதோட 3 தலைமுறை ஆகிப்போச்சு, நான் நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன் அப்படி சொல்கிற அளவுக்கு உங்கள் பேர் நிற்கும். அதனால் வியாபாரம் வணிகத்தை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி செஞ்சினீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து உங்களுக்கு வாரிசுகளும் நல்லபடியாக இருப்பாங்க. ஏன்னா 5ஆம் இடம் வந்து குரு வீடு வருது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? வாரிசுகள் வந்து வீரதீரமாக நல்ல விதமாக இருப்பாங்க. 5ஆம் இடம் குரு வீடு, 9ஆம் இடம் செவ்வாய் வீடு, நல்லா இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, ஆக்கப்பூர்வம் அறிவுபூர்வமாக இருப்பாங்க. உங்கள் பேரையும் உங்கள் புகழையும் நல்லபடியாக வைப்பாங்க. நல்லா இருக்குங்க. சிம்ம ராசிக்கு வந்து ராசியின் மகத்துவத்தை பார்த்தாலும் சரி, ராசிநாதன் சூரியனுடைய மகத்துவத்தை பார்த்தாலும் சரி, நல்லா தான் இருக்குது. இப்போதைக்கு ராசிநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல குருவை அஸ்தமனப்படுத்தி நல்ல நிலைமையில் இருக்கிறார். இந்த காலம் நல்ல காலமாக இருக்குது. இந்த ஆனி மாதம் நல்ல மாதமாக இருக்குது. அதனால் நான் இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆரம்பிங்க. இந்த வீடியோவில் சொன்ன சில தகவல்கள், கருத்துக்கள், அந்த கருத்துக்களுக்கு ஏற்ற காலம் சந்தர்ப்பம் இருந்துச்சுன்னா அதை ஆரம்பிங்க. ஏற்கனவே அப்படி இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள், அதை வந்து வலுப்படுத்துங்க. இல்லாதவங்க அதுக்கு அச்சாரம் போடுங்க. அச்சாரம் ரொம்ப முக்கியம். அச்சாரம் போட்டால் தான் அனைத்தையும் வசப்படும். ஆரம்பிக்கணும். பிள்ளையார் சொல்லி போடணும். எந்த ஒரு காரியத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போடணும். பிரச்சனைகள் நிறையா இருக்கும். பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவன் தான் மனுஷன். பிரச்சனை இல்லாத மனுஷன் யார் இருக்கா? எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் இருக்குது. சரி, அதெல்லாம் வந்து கண்டுக்கூடாது. பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். நல்லது கெட்டது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக வச்சுக்கிட்டு நீங்கள் நான் சொன்னபடி நடங்க, நல்லாயிருக்கும். சரியா? சிம்ம ராசி இருந்தாலும் மறந்தாலும் பேர் சொல்லும். இருக்கும்போதும் பேரோடு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு பின்னாடி பேர் நிலைக்கும். அந்த பேர் நிலைக்கிறதுக்கு இந்த காரியத்தெல்லாம் பண்ணுங்க. எது தகவல் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ வந்து நான் ஒரு நெகட்டிவ் அப்ரோச்சில் போடலை. வாழ்நாளுக்கு பின்னாடி நம்ம பேர் வாழும், அதான் ரொம்ப முக்கியம். நம்ம உடல் மறைந்தாலும் நம்மளோட பேர் மறையாது, அதான் ரொம்ப முக்கியம். உடல், இந்த சூழ உடல், இந்த பூத உடல் மறைஞ்சாலுமே நம்ம பேர் நிற்கும். சரியா? பேர் நிற்கணும்னா சிம்மராசினியர்கள் சில காரியங்களை நான் சொல்கிறபடி செய்யணும், செவி சாய்க்கணும். வாழ்த்துக்கள் நேயர்களே, கண்டிப்பாக உங்கள் பேர் நிற்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்தரம் உண்ணாபாயத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.